ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காய்ச்சல் சளி உள்ளவங்களுக்கு எப்படி கஞ்சி வச்சு தரதுங்கிறத நான் இப்போ காட்ட போகிறேன் பாருங்கள். நம்ம 100 கிராம் அரிசி, அதாவது சாப்பாட்டு அரிசி, அதை மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு கை ஜீரகம், இதை அப்படியே மிக்சியில் 1-2 அரைச்சிக்குங்க. இப்படி அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. இந்த கஞ்சியை நம்ம வந்து எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். என் பையனுக்கு சளி காய்ச்சல் எது வந்தாலும் இதை தான் நாங்கள் கொடுப்போம்.
இப்படி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த அந்த அரிசியை அதில் போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போ அடுப்பை ஸ்லிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்படி கிளறி கிளறி விடுங்க. அடி பிடிச்சிரும், அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து கிளறி கிளறி விடுங்க. லைட்டாக அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது காய்ச்சல் தலைவலி இல்லைங்க எல்லாரும் குடிங்க, பெரியவங்களும் இதை குடிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி சட்டியில் வச்சு காய்ச்சதுக்கு டைம் இல்லை அப்படின்னா குக்கரில் கூட நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணலாம். ஒரு செம்பு தண்ணி ஊற்றி இதே மாதிரி அரைச்சி குக்கரில் ஒரு சவுண்டு விட்டு குடிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.